பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். தர்மத்தில் வாழும் பெரியோர்கள் பிறர் மனைவியை விரும்பி அவளை தகாத முறையில் அடைய விரும்ப மாட்டார்கள். அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். பிறர் மனைவியை அடையும் கீழான எண்ணத்தில் அவன் வீட்டு வாயிலில் நிற்பவன் பாவம் செயல் புரியும் தீயவர்களிலும் தீயவனாவான். விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். நல்லவன் என்று நம்பி உள்ளன்புடன் தம்மிடம் பழகியவர் மனைவியிடம் தீய எண்ணத்துடன் நடப்பவர் செத்த பிணத்திற்கு சமமாவார். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவராக இருந்தாலும் பிறன் மனைவியை விரும்பி அவன் இல்லத்திற்கு வருபவன் தன் சிறப்பெல்லாம் கெட்டு அழிவான். எளிதென இல்லிறப்பான் எய்துமெஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. தனக்கு மிகவும் எளிதான செயல் என்ற எண்ணத்துடன் பிறன் மனைவியை அடையும் தவறினை செய்ய நினைப்பவன் எந்த காலத்தும் அழியாத பழியினை அடைவான். பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். பகை, தீச்செயல், அச்சம், பழி இந்த நான்கும் பிறன் மனைவியை விரும்பவனிடம் நீங்காது நிலைத்து நிற்கும்.
அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவாதவன். பிறன் மனைவியை விரும்பாது தர்ம காரியங்களை செய்து தன் மனைவியுடன் வாழ்பவன் நல்ல இல்லறத்தை நடத்துபவனாவான். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனென்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன் மனைவியை மனத்தாலும் நினைக்காத நல்லொழுக்கம் அறிவு நிறைந்த சான்றோர்க்கு உயர்ந்த ஒழுக்கமாகும். அதுவே அவர்களின் பேராண்மையாகும். நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். கடல் சூழ்ந்த இவ்வுலகில் பிறன் மனைவியை நோக்காதவரே எல்லா நன்மைகளுக்கும் உரியவராவார். அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. பிறன் மனைவியை அடைய நினைக்காது இருப்பவன் தீய செயல்களை செய்தாலும் அவன் நல்லவனாகவே மதிக்கப்படுவான்.